உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். செவ்வாய், சுக்கிரன் ஆகிய இருவர் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றார்கள். மற்ற ஏனைய கிரகங்களின் மூலம் அனுகூலம் எதையும் எதிர்பார்க்க இயலாது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் கூட்டு சேர்ந்துள்ள சனி ராகு சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானின் பார்வை பெறுவதால் சனி ராகு தோஷம் பெருமளவில் விலகிவிடுகிறது. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகும். மாதத்தின் கடைசி வாரத்தில் பணப்பற்றாக்குறை கடுமையாகவே இருக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வாக்குவாதமும் மன நிம்மதியை பாதிக்கும். உத்தியோகம். அஷ்டமஸ்தானத்தில் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது நன்மை தராது. பணிச்சுமை சக்திக்கு மீறி இருக்கும். எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. உங்கள் கடமைகளில் ஏதாவது ஒரு குற்றங்குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் மனதை அரித்து கொண்டே இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம். உங்கள் பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது கடினம். மேலும் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் குறைவது உங்கள் பிரச்சனைகளை மேலும் அதிகமாக்கும். அளவோடு முதலீடு செய்து திட்டமிட்டு உங்கள் சரக்குகளை விற்பது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவும். கிரகநிலைகளின்படி வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இம்மாதம் குறையக்கூடும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகமான சுக்கிரன் மட்டுமே உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை. ஓரளவு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் வருமானமும் ஒரே சீராக இருக்கும். நிச்சயமாக கிடைக்கும் என்றிருந்த பல நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகும். கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. திரைப்படத்துறையினர் சற்று கடுமையான நிதி நிலைமையை சந்திக்க நேரிடும். பண விஷயங்களில் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய மாதமாகும் இந்த ஆவணி மாதம். அரசியல் துறையினர். சுக்கிரன் ஒருவர் மட்டுமே ஓரளவு சாதகமாக வலம் வருகிறார். கட்சியில் உங்களுக்கென்றே ஒரு தனிக்கூட்டம் உள்ளது. அதில்தான் தற்போது உங்கள் மீது அதிருப்தி ஏற்பட்டுள்ளதை ஏற்பட்டுள்ளதை கிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. நீங்கள் சுயநலத்துடன் செயல்படுவதாக பலர் நினைப்பதை சுக்கிரனின் சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுகிறது. மாணவ மாணவியர். கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக வலம் வருகின்றார்கள். பாடங்களில் மனதை முழுமையாக செலுத்துவது சிரமமாக இருக்கும். கூடிய வரையில் நண்பர்களுடன் வெளியே செல்வது, பொழுதுபோக்குவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். இல்லாவிடில் உங்கள் கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படக்கூடும்.
விவசாயத்துறையினர் வயல் பணிகளுக்கு அவசியமான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவை தட்டுப்பாடின்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஆயினும் உழைப்பு சற்று கடினமாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். பழைய கடன்கள் தொல்லை தரும். பெண்மணிகள் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மனக்கவலை அதிகரிக்கும். குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நிம்மதியை பாதிக்கும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் உண்டாகும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமையும் அலுவலக சூழ்நிலையும் கவலை அளிக்கும். பரிகாரம்: திங்கட்கிழமைகளில் அம்பாள் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நன்மை பயக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி இருபத்தொன்று முற்பகல் முதல் இருபத்தி மூணு மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.